பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
அந்த ஒரு சொகுசு அதை பார்க்கணும் இல்லையா? பெருமாள் கொஞ்சம் பனி பட்டுடுமோ அப்படின்னு உடனே மூடுறா. இளம் வெயிலா இருந்தாலும் வெயில் கொஞ்சம் பட்டுடுமோ அப்படிங்கிறா, உடனே மூடுறா. இப்படி சொகுசா வச்சுக்க வேண்டிய ஒரு முறையை நமக்கு பெரியவாள் காண்பிச்சுட்டு போயிட்டா அதை ஃபாலோ பண்ணிட்டு போறோம். அதுபோல திருமஞ்சனம் பண்ணினாலும் கூட நம்ம முகத்துல தண்ணீர் இறங்கி விடாம ஹஸ்தத்துல சேர்த்து, திருவடியில சேர்த்து, தலையில கொஞ்சம் சேர்த்துதான் உடனே தூபம் போட்டு ஜலதோஷம் பிடிக்காம, அப்புறம் காஞ்ச துணியால முகம் ஒத்தி ஒரு குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு செய்யறாப்புல செய்யறா இல்லையா? ஏன்னா நம்ம திருமேனியில அவ்வளவு கவலை வச்சுருக்காள். இதெல்லாம் ராமானுஜர் காட்டினதுமா. நம்ம எட்டக்க இருந்து பார்த்தா எவ்வளவு போக்கியமா இருக்கு அப்படி திருமஞ்சனம். நம்பெருமாள் ரொம்ப சொகுசானவர். சில கோவில்கள் எல்லாம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, பஞ்சாமிர்த அபிஷேகங்கள்லாம் சொல்லியிருக்கு, பால் தயிர் எல்லாம் அபிஷேகம் பண்ணிக்கிறா சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. இருந்தா கூட சாஸ்திர மரியாதையை கூட பெருமாள் ஏத்துக்கல. பெருமாள் சுகந்த சுத்தோதகத்துலதான் தீர்த்தமாடுறார். நிறைய தயிர் பால்லாம் மேல கொட்டிண்டா உடம்புக்காகாது அவருக்கு. சுகந்த சுத்தோதகத்துலதான் தீர்த்தமாடுறார். இவ்வளவு சொகுசா வச்சிருக்கிறா இல்லையா? ஆசிரிஷ்ய பிரேம பூர்வம் ஜனனி பாலகம் யதா வஸ்திரேண மார்ஜனம் கிருத்வா தூபம் ஆக்ராபயேத் சுச்சி. திருமஞ்சன சமயங்கள் இப்படி எல்லாம் பண்ணணும்னு ஆசிரிஷ்ய பிரேம பூர்வம், தாயார் எப்படி குழந்தைக்கு குளிப்பாட்டுவாளோ அது போல டபா டபான்னு எடுத்து மொங்கு மொங்குன்னு கொட்டி விடாம மூக்குல தண்ணீர் ஏறி சிசுவை குளிப்பாட்டுறா. தாயார் எவ்வளவு ஜாகிரதையா குளிப்பாட்டுறா. மூக்குல தண்ணி பட்டுடுமோ, கண்ணுல எண்ணெய் இறங்கிடுமோ, வெந்நீர் சுட்டுடுமோ என்று அப்படி தீர்த்தமாட்டணுமா. பகவத் பக்தாளான ஆச்சாரிய புருஷாலே நடாதூர் அம்மாளும் ஒரு பெரியவர் இருந்தார். அம்மாள்னு அவருக்கு பெயர். ஆனா அவருக்கு ஏன் அம்மாள்னு பேர் வைந்தனா மாத்ருபாவம். பெருமாள் இடத்துல அவருக்கு மாத்ருபாவம். காஞ்சி வரதன் இடத்துல வரதன் அம்மான்னு கூப்பிடுவனா. பார்த்து பார்த்து திருமே கைங்கரிய செய்கிறவர் அவர். ஒரு சந்தர்ப்பம் பால் அமுது செய்யும் பொழுது அந்த பால்ல அமுது செய்து பிரசாதம் திரும்பி இவருக்கு வரும். அதுல ஒரே துரும்பு இருந்துடுச்சு. உடனே ஹோன்னு அழ ஆரம்பிச்சுட்டார். வரதனுடைய தொண்டையில மாற்றின்னு இருந்திருக்குமோ, பார்க்காம கொடுத்துட்டேனே, இந்த பால் பார்க்காம கொடுத்துட்டாளே என்று நினைச்சு சமாதானம் பண்ண வரதன் அங்கேன்னு வராரு. அம்மா, நான் உலகமுண்ட பெருவாயன், ஒரு தும்பு என் நெஞ்சில போயிருக்குமோ நீ பயப்படுறியே, உலகமுண்ட பெருவாயான்னு பாடினார். தத்துவம் அதுதான், வாஸ்தவம் அதுதான், ஏகோ விஷ்ணு மகத்பூதம். ஆனா நடாதூரம்மாள் குழந்தைன்னு தானே நினைக்கிறார். உலகமுண்ட பெருவாயன் நீ சொன்னா ஒத்துப்பேனா? உடனே வரதன் சொல்றாரா, என் தொண்டையில மாட்டின்னு இருந்தா அந்த துரும்பு உன் கைக்கு வருமா? எப்போ பாலுல அந்த துரும்பு உன் கைக்கே வந்துட்டோ என் தொண்டையில மாட்டிலன்னு சொன்னதுதான் அவருக்கு சமாதானம் ஆச்சா. உலகண்ட பெருமாயெல்லாம் இருக்கிறது தத்துவம், அது ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. பிரேமேன்னு வரும் பொழுது அத்தகைய ஒரு ரசம், அந்த பிரேமைக்கு பரதத்துவம் இறங்கி வருது பக்தனுக்காக. அதே போல திருமஞ்சனத்துல ஏகாங்க திருமஞ்சனம் பொழுது நன்னா சுத்தி பண்றா பெருமாளுடைய திவ்ய திருமேனி எல்லாம். சில கஷேத்திரங்கள்ல அவருக்கு என்னன்னா தரிசனார்த்திகள் பார்த்தா அப்படியே தங்க விக்கிரகம் மாதிரி பல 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 பலன்னு இருக்கணும்னு ஆசை. அதுக்காக சில பொடிகள்லாம் கூட தனியா வச்சுன்னு இருக்கா. அதை போட்டு திரைய போட்டாச்சுன்னா அப்புறம் அவன் இஷ்டம்தான், பிடிச்சி தேய் தேய்னு தேய்ச்சி திருமஞ்சனமாக்கி கொண்டு வந்துவிட்டா அப்படியே பல பல பலன்னு இருக்கும். எல்லாரும் சபாஷமா, அதுதான் அவளுக்கு திருப்தி. வரதனுக்கு அது மாதிரி பண்ணிவிட்டாளா. நடாதூரமா இருக்கும்போது குழந்தை அங்கேன்னு வந்து, அம்மா ஏண்டாப்பா என் உடம்பெல்லாம் பாருமா, ஏண்டா பிராண்டி இருக்க உன்ன பாத்திரம் தேய்க்கிறாப்புல தேய்க்கிறாருமா, என்ன பாத்திரம் தேய்க்கிறா. அப்புறம் கேனும் அப்படி திருமஞ்சனம் ஆட்டாதீங்க சுவாமி, குழந்தைய எப்படி திருமஞ்சனம் ஆட்டணுமோ அப்படி ஆட்டணும் அப்படின்னு எடுத்து சொல்றார். ஆஸ்லிஷ்ய பிரேம பூர்வம் ஜனனி பாலகம் யதா, ஆஸ்லிஷ்யமாம் பிரேம பூர்வம் ஜனனி பாலகம் யதா வஸ்திரேண மார்ஜனம் கிருத்வா தூபமாக்ராபயேத் சுச்சி. இத்தகைய பிரேம பாவங்களோடு கூட என்ன பூஜை பண்ணினா அந்த பிரேமைக்கு நான் ஏற்றுக்கொள்றேன், பிரேமைக்கு வசப்பட்டு நான் இருக்கிறேன்னு பூஜா பத்ததிகள்லாம் சொல்றார். பஞ்சபர்வா முதலிய உற்சவங்கள்லாம் கோவில்ல பண்றோம் இல்லையா, அதெல்லாம் சொல்றார். ஏகாதசி ச சங்கிராந்தி அமாவாஸ்யா சதுர்முக சவணஞ்சாபி நட்சத்திரம் பஞ்சபர்வேதி கீயதே. சவணம் பொதுவா விஷ்ணு நட்சத்திரம், அந்தந்த கோவிலுக்கு பிரத்யேக நட்சத்திரம் உண்டு. நம்பெருமாள் ரங்கநாதனுக்கு ரேவதி நட்சத்திரம். விஷ்ணு நட்சத்திரம் பொதுவா சவணம். பஞ்சபர்வா அப்படிங்கிறது பஞ்சபர்வாவிலே பகவானுக்கு திருமஞ்சனம் உற்சவங்கள் பிரத்யேகமா இருக்கு. விசேஷேன சாதுர்மாசியே, சாதுர்மாசியே விசேஷேன பூஜையே சுசமாயிதா சயனே மமச்சோத்தானே மத்பக்தோ விரதம் ஆச்சரன்னே. சயன ஏகாதசி, உத்தான ஏகாதசி. சயன ஏகாதசி தான் சைலக்காப்பு பண்ணி கொண்டு பெருமாள் படுத்தணுன்றார். உத்தான ஏகாதசி கார்த்திகை மாத சுக்கலபட்ச ஏகாதசி, கைசிக ஏகாதசின்னு சொல்றமே அதுலதான் எழுந்துக்கிறார். இடையில சாதுர்மாசியம் சன்னியாசிகள்லாம் நியமத்தோட எங்கேயாவது இருப்பார். பெருமாளும் நியமத்தோட இருக்கிறார், யோக நித்ரையில இருக்கிறார். அதனாலதான் திரை போட்டு விடுறார். யோக நித்ரையில இருக்கிறார். உத்தான ஏகாதசி ஆயிடுத்தோ இல்லையோ எழுந்து விடுறார். கைசி ஏகாதசி அன்னைக்குதான் முதல் முதல் எழுந்துக்கிறார் இல்லையா? இதெல்லாம் சாஸ்திரம் தானே. அதை தவிர பகவானுடைய நட்சத்திரங்கள்லாம் கொண்டாடணும். ஸ்ரீராமநவமி சைவம் ஸ்ரீ நிருசிம்ம சதுர்தசி ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமி சைவை ஸ்ரவணத்வாதசி ததா மம பிரீதிகரி புண்ணியா. இதெல்லாம் பகவானுக்கு உற்சவம் பண்ணணும். கிரகங்கள்லயும் நாம் இதெல்லாம் விரதங்களை அனுஷ்டிக்கணும். கோவில்கள் நடக்கக்கூடிய உற்சவங்களை சொல்றார். சைத்ரே பிரம்மோத்சவம் குறியாது பிராதுர்பாவர்ஷமாசயன். பெருமாளுக்கு ரேவதி நட்சத்திரம், சைத்திர மாசத்துல பிரம்மோத்சவம் செய்யணும். வைசாகே மாசி விஷ்ணோஹோ வசந்தோத்சவமாச்சரேத் ஜேஷ்டாபிஷேகம் மே குறியா ஜேஷ்ட மாசே பி வைஷ்ணவஹ. ஜேஷ்ட மாசம் ஆணி மாசத்துல ஜேஷ்டாபிஷேகம் சொல்றோம். வைசாக மாசத்துல வசந்தோத்சவம் செய்யறோம்.
ஸ்ராவணே பூர்ணிமா யாஞ்ச பவித்ரோத்சவமாச்சரேது. எல்லா உற்சவங்களையும் எல்லாம் தன்னை உபாசிக்க வேண்டிய முறைகள்லாம் சொல்றார். மார்கசீர்ஷே விசேஷேன பூஜையே துஷசி பிரபு. மார்கழி மாசத்துல உற்சவம் பண்றோம் இல்லையா, அத்தியனோத்சவம், அதெல்லாம் சொல்றார். எப்படி பக்தர்கள்லாம் என்ன பண்ணணும்னா எப்போதும் கூட்டமா என் சன்னிதானத்துல பக்தர்கள்லாம் உற்சவம் பண்ணிட்டே இருக்கு. பிரதி மாசம் பிரதிதினம் பிரதி சம்வத்சரம் ததா. ஏனால் பட்சோத்சவ நித்தியோத்சவ மாசோத்சவ பிரம்மோத்சவ வசந்தோத்சவ அப்படியே சொல்லிட்டு போறான் இல்லையா. உற்ச நித்தியோத்சவ பவேத்தேஷாம் நித்தியஸ்ரீர் நித்திய மங்களம். எப்போதும் கோலாகலமா பக்தர்கள் இருந்து கொண்டு எப்போதும் உற்சவங்களும் பண்ணி கொண்டு பரமானந்தப்பட்டு கொண்டு எப்போதுமே இருக்கணும். இதுவரை பகவானுடைய ஆலயத்தை நாம் செய்யக்கூடிய கைங்கரியக்கெல்லாம் பலஸ்ருதி சொல்றார். கோவிலுக்குள்ள இப்படி நுழைஞ்சுட்டாலேயே அடுத்த ஜன்மா கர்ப்பவாசத்தில் நுழைய வேண்டிய அவசியம் இருக்காதா. பிரவிசன்னாலயம் மஹ்யம் அர்ச்சனார்த்தம் சுபக்திமான் ந பூயகா பிரவிசேன் மாதுகு குட்சிகாரா கிரகம் சுதீஹி. பகவான ஆவாகனம் என்ற அர்ச்சகால் அப்ப வந்து கூப்பிடுறா, ஆகச்ச நரசிம்மேதி. பகவான ஆகச்சான்னு ஆவாகனம் பண்ணும் பொழுதே அக்ஷத புஷ்பங்களை வச்செண்டு சமஸ்த பாபங்களும் அவனுக்கு போயிடுறதுங்கிறார். நிர்மால்யம் அபனீயாத தோஜேன ஸ்நாப்பிய சாதனம். பகவானுடைய நிர்மால்யங்களை களைஞ்சு விட்டு தீர்த்தத்தினால சுத்தி பண்ணோமானால் அவன் சுத்தி ஆயிடுறான். இதெல்லாம் பூஜைக்கு பலன். கிருதேன ஸ்நபனம் எஸ்து. பஞ்சாமிர்தங்கள் சொல்லப்படுறது. பஞ்சாமிர்தங்களாலேயும் அபிஷேகம் பண்றோம். கோட்சீரம், ததி, கிருதம், பானகம், சர்க்கரை, அது இட்சு ரசம், கற்பஞ்சார், நெய், இவைகளால செய்யப்படுறது தேன், இவைகளால செய்யப்படுறது பஞ்சாமிர்தம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பலன் சொல்றார். மதுவினால தேனால அபிஷேகம் பண்ணினா நல்ல குரல் வந்துருவான் பாடுறதுக்கு. பகவான பாடுறதுக்கு நல்ல சங்கீதம் வந்துடும். தேன் அபிஷேகம் பண்ணுவான். ஆனா கோ எஸ்ட கோதூமகை சூருணைகி உத்வத் வாரினா. பகவானுக்கு உயர்ந்த சுகந்த சூரணங்கள்லாம் போட்டு பகவானுடைய திருமேனை சுத்தி பண்றா இல்லையா, அவர்களால் தாங்கள் சுத்தி ஆயிடுறார்கள். பகவானுக்கு சுவர்ண ஆபரணங்கள் முதலைகள்லாம் சமர்ப்பிக்கிறவாள் என்னென்ன பலன் கிடைக்கும். புஷ்பமாலை சமர்ப்பிக்கிறாள் பகவானுக்கு ஆசையோட கூட. பகவானுக்கு சந்தனம் சமர்ப்பிச்சிருக்கா. குப்ஜை கிருஷ்ணாவதாரத்துல சந்தனம் சமர்ப்பிச்சாலே கோணி கொண்டு வந்தா சந்தனம் சமர்ப்பிச்சு அணுலே பார்ப்பன புண்ணிய லேசையாங்கிறார். அது பண்ணது அல்பம் புண்ணியம், அவளுக்கு சந்தனம் கொடுத்து கண்ணபிரான் தன்னையே கொடுத்துட்டார். அல்பம் சந்தனத்தையும் கண்ணனையும் வச்சு நிறுத்தா சரியா வருமா? குப்ஜைக்கு தன்னையே கொடுத்துட்டார் அவர். மாலாக்காரன் ஒருத்தன் பூ கட்டி வச்சேன்னு கண்ணபிரானுக்கு மாலை சமர்ப்பிக்கிறான். ஒரு தையல்காரன் வஸ்திரம் பகவானுக்கு அலங்காரம் பண்ணி விடுறான். அவரவர்களுக்கு எவ்வளவு அனுகிரகத்தை பண்ணினார். நிர்மாஜ மந்திரம் நவ்யம் எ பிரதிஷ்டாபயே திமாம். பகவானுக்கு நித்தியோத்சவங்கள்லாம் நடக்கும்படியாக நிறைய தர்மங்கள் செய்யணுமா. நிறைய க்ஷேத்திரங்கள் வயல்லாம் வச்சிருக்கா அந்த காலத்துல, நிறைய நிதி எல்லாம் ஏற்படுத்தியிருக்கா, அவைகள்லாம் செய்யணுங்கிறார். புதுசா ஒரு கோவிலை காட்டுறதை காட்டிலும் பழைய கோவிலை ஜீர்ணோத்தாரணம் பண்ணினா போறோம். புதுசா கோவில் கட்டுறவனுக்கு கூட அவ்வளவு பலன் இல்லை. பழைய கோவிலை ஜீர்ணோத்தாரணம் பண்றவனுக்கு பாரமேஷ்டியம் பதம் தஸ்மை தாஸ்யாமி, பிரம்மப்பட்டமே கொடுக்கிறேன் அப்படிங்கிற. கோவில்கள்ல ஆலய திருப்பணியே முக்கியமாச்சு. திருப்பணியே சில பேர் செய்தார். திருமங்கையாழ்வார் ஆலய திருப்பணியே பிரதானமாக கொண்டுதானே ரங்கநாதனுக்கு பொன் வேஞ்சிருக்கிறார். அதே போல பத்ராச்சல ராமதாசல ஆலய திருப்பணியே பண்ணினார். ஆலய திருப்பணி பண்றதுல அவ்வளவு இச்சா வாழ்க்கை இருந்தது, துணிஞ்சடிச்சு செய்கிறார்.
அவர்கள் என்ன பண்ணாலும் அதுல வேற ஒரு குறுக்கு மார்க்கத்துல கூட அவ போனா. அந்த திருப்பணி பண்ற விஷயத்துல அவளுக்கு ஒரு குறுக்கு மார்க்கத்துல கூட போனா. திருமங்கையாழ்வார் அதுக்கு வழிகாட்டி ராமதாசருக்கு. ஏன்னா அங்க ஒரு புத்தர் கோவில் இருந்தது, அதுல புத்த விக்கிரகம் தங்கமா இருந்தது. அது தோணித்து ரங்கநாதனுக்கு இது தங்கம் வேண்டிவிட்டா என்ன அப்படிதான் சில பேருக்கு தோணுமா. பொறத்தியான் சொத்தை கட்டி எடுத்தாவது கோவில் கட்டணுமா? அவன் கோவில சொத்து தானே பொறத்தியான் ஜீவிக்கிறான், அதை விட இது பாபமா என்ன? கோவில் சொத்து பூரா பொறத்தியான் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கான் இல்லையா, அதை விட இது பாபமான பொறத்தியான் சொத்தை எடுத்து கோவிலுக்கு கொடுக்கறது. அதுக்கு தைரியம் இல்லை நமக்கெல்லாம். திருமங்கையாழ்வாருக்கு நல்ல தைரியம் இருந்தது. இப்படி பண்ணா என்ன நினைச்சுண்டா, அதுக்கு போய் அங்க ஒரு கோவிலை இடிக்கணுமா, ஒரு கோவில் சாமியை எடுக்கணுமானா இல்லையா. அவர் வந்து புத்தருக்கு என்னத்துக்கு தங்கம், அவர் எல்லாத்தையும் வெறுத்தவர் தானே, சன்னியாசி தானே. அவருக்கு சன்னியாசியா போனவருக்கு தங்க விக்கிரகம் என்னத்துக்கு? ரங்கநாதன் அப்படின்னா ரங்கவது ராஜவதர்கனே, ரங்கராஜன் இவர். அதனால தங்கங்கள்லாம் போய் சேர வேண்டிய இடம் இதுதான். ரத்னகாரீச்ச பார்த்திவகா. எங்கேயாவது நல்ல சாமா இருந்தா அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். ஒரு சன்னியாசி போய் தங்கம், ஏகப்பட்ட தங்கம் ஒரு சன்னியாசி வச்சுட்டு இருக்கிறாருன்னா ஏன் கொண்டு வரக்கூடாது தங்கத்தை? ராஜாட்டுக்கு சேர்க்க வேண்டியதுதானே. ராஜா ரங்கராஜனாச்சே, ஏகப்பட்ட தங்கம் அந்த புத்த விக்கிரகம். ஆனா அதை எடுக்கவே முடியாதான். அதுக்கு விட போய் அசைச்சு கிசைச்சு என்னென்னவோ பண்ணி மகாபலம் உடைய திருமங்கை மன்னனால நகர்த்தவே முடியல அதை. ஏன்னா அதுல ஏதோ மந்திரம் பண்ணி வச்சிருக்கான், யந்திரம் பண்ணி வச்சிருக்கான். இந்த கோவில் கட்டி இந்த சிற்பி ஒருத்தான், அந்த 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 சிற்பி வந்து ஈழத்துல இருக்கான், இலங்கையில இருக்கான். நம்ம திருமங்கையாழ்வாருக்கு சில மந்திரிகள்லாம் உண்டு. இந்த மந்திரிகள்லாம், அந்த மந்திரிகளை மகாதந்திரமுடையவன். தோலா விளக்கன்னு ஒத்தான், நிழல் ஒதுங்குவான்னு ஒத்தான், தாள் ஊதுவான்னு ஒத்தான். இப்பேற்பட்ட மந்திரிகள்லாம் உண்டு. அதுல ஒரு மந்திரியை அனுப்பிச்சார், போய் பார்த்துட்டு வா அவனே. அவன் பெரிய ஒரு பௌத்த லாமாவான். அவன் வீட்டு திண்ணையில போய் இவனும் பௌத்த வேஷம் போட்டுண்டா, காவி கட்டன்னு மொட்டை அடிச்சுன்னு கையில இங்கேருந்து போய் அவன் வீட்டு திண்ணையில போவான், அழகா. அந்த பௌத்த லாமா அங்கேன்னு வந்தான். ஏன்பா என்ன நேம்? நாகப்பட்டினத்துல உள்ள புத்தர் பெருமான் போயிட்டாரே. போயிட்டாரா? எப்படி போனார்? எப்படி போனார்? போயிட்டாரே, கொண்டு போயிட்டு 60 திருடங்கிட்ட கொண்டு போக முடியாதே. அது நான் கீழே வந்து ஒரு யந்திரம் வச்சிருந்தேன், மேல ஒரு யந்திரம் வச்சிருக்கிறேன் விமானத்துல, அங்க போய் அந்த யந்திரத்தை சுழட்டினாதான் இந்த யந்திரம் திருகும், திருகினா தானே இந்த புத்தர் வெளியில வருவார். அந்த எந்த பாவியோ அதை தெரிஞ்சு கொண்டு கொண்டுட்டு போயிட்டானே. அந்த மொட்டத்திலேயே கத்தின்னு இவனு சித்த நேரம் அழுதுவிட்டு அங்கேயே வந்தார் திருமங்கை ஆழ்வார்கிட்ட. மேல ஒரு யந்திரம் இருக்கான், அதை திருகினாதான் கீழ் யந்திரம் கயண்டு வருமா. ரெண்டு பேருமா போனா கையில வேலை எடுத்து திருமங்கை ஆழ்வார் மேல ஏறினார், ஏறி சுழட்டினார். சுழட்டினா கீழே தானே கண்ணு எடுத்து தூக்கணும். நம்ம ரங்கநாதனுக்கு தங்கம் வேஞ்சி விட்டார். அவரை கேட்டா அவர் ஒரு நியாயம் சொல்றார், உங்களுக்கு எல்லாம் தைரியம் இல்லைங்கிறார். நம்மள அவர் ஒரு நியாயம் சொல்ற. அதை பார்த்தார் ராமதாசர், நம்ம ஏன் கோவில் கட்டக்கூடாதுன்னார். யாருக்கோ அப்புறமா துருஷ்கராஜனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கோவில கட்டி விட்டார். இப்படி அவன் துருக்க சொத்தை எடுத்து கோவில் கட்டலாமா அப்படின்னார். இந்த கோவில் தான் இடிச்சுதான் அவன் கொண்டு போனாங்கிறார் அவர். சொத்தே ராமன் சொத்து தான், உலகத்துல இருக்கிற சொத்தெல்லாம் ராமன் சொத்து தான் அப்படி. ஜெயிலுக்கு போக நேரிடும்னா தயார்னு விட்டார். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு குற்றம் பண்ணி விட்டு ஜெயிலுக்கு போறான், நான் கோவிலை கட்டி விட்டு ஜெயிலுக்கு போறேன், தயார்னு விட்டார். தைரியம், அத்தகைய தைரியம் வேணும் இல்லையா? அத்தகைய தைரியத்தோடு கூட கோவிலுக்கு ஜெயிலுக்கே போயிட்டார். ஆனா ஜெகன்மாதா சீதாதேவி ஒரு கட்டாட்சம் பண்ணினா கொடுக்க வேண்டிய பொற்காசுகள் எல்லாம் மழையா பொழிஞ்சது. சக்கரவர்த்தி திருமகன் அள்ளி தோல்ல போட்டுக்கொண்டு நம்ம தானிஷாக்கு போய் கொடுத்து விட்டு பக்தனை மீட்டுண்டு வரார். பக்த வத்சலனா இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கோவில்களை திருப்பணி பண்ணிட்டு இருந்தா போறோம். புதுசா கோவில்கள் கட்டுறதை காட்டிலும் பழைய கோவில்களை திருப்பணி பண்றதுலதான் மகா புண்ணியம் இருக்கு அப்படிங்கிறார். கஷேத்திரஞ்ச நித்திய பூஜார்த்தம் உற்சவார்த்தஞ்சயோ நரஹா. உற்சவங்கள் நித்திய பூஜைகள் நடப்பதற்காக பகவானுக்கு சொத்துக்கள் கொடுக்கணுமா. கோவில் திருவாராதனங்கள் நடந்து நிறைய ஏழைகள்லாம் சாப்பிடணுங்கிறதுக்காக நைவேத்தியத்துக்காக யாரெல்லாம் தானியங்களோ அல்லது நிலவோ கொடுத்திருக்கிறாளோ அவர் வம்ச வம்சமா அவர்கள் குழந்தைகள் சாப்பிடும். யார் புஷ்பவனம் போடுறாரோ பெரியாழ்வார போல, கூரத்தாழ்வான போல, அனந்தாழ்வான போல பகவானுக்கு புஷ்பவனம் போட்டிருக்கிறார் பெரியாழ்வார். கனகாபிஷேகமே பண்ணினாம் பாண்டியராஜன். கனகாபிஷேகம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.